It's about சினிமாவில் இந்த படி ரொம்ப நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5ஓட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிக்காங்க. இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து ஃபேமிலி ரவுண்ட் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்துருந்தோம். இப்போ இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ Priyanka வீட்டில் இருந்து அவங்க தம்பி வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Ramar கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு. ஸோ ஒரு திட்டுற மாதிரியான ஒரு ஃபேஸ் வச்சுட்டு வந்து ராமர்கிட்ட பேசுகிறது பார்க்க முடியுது. அப்போ Ramar உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி நீங்கள் டிவியில் பார்க்குறது எல்லாமே வந்து நானும் உங்கள் அக்காவும் வந்து ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம், எனக்கு வந்து அவங்க அக்கா மாதிரி அப்படின்ற சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து அப்படியே சிரிக்கிறாங்க பயங்கரமாக. அதுக்கப்புறம் நடுவில் இருந்துட்டு நம்ம VTV Ganesh வந்து கொளுத்தி போடுற மாதிரி வந்து, இங்கே பாருங்கள் அந்த ஆளுக்கு உங்கள் அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் அக்காவும் அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து நடக்குது. ஸோ அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து VTV கணேஷோட டாட்டர் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க, ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அங்கே எல்லாரோடையும் வந்து பேசிவிட்டு அப்போ மணிமேகலை வந்து சொல்கிறாங்க, இது வரைக்கும் வந்து இந்த செட்லேயே இப்போது இத்தனை எபிசோடில் வந்து ஒரு நாள் கூட வந்து இப்படி கை கட்டி சைலண்ட்டாக இருந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க VTV Ganesh அவர்கள். ஸோ உடனே வந்து VTV Ganesh பற்றி அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க மணிமேகலை. உடனே வந்து அவங்க பொண்ணு வந்து சொல்கிறாங்க, வீட்டிலே எனக்கு மட்டும்தான் அவர் வந்து பயப்படுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்சிடெண்ட்டும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எஸ்டிஆர் சிம்புவுக்கு வந்து எப்போயாவது வந்து இவரை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா வந்து சிம்பு வந்து சொல்லுவார் அப்பா கிட்ட, இந்த மாதிரி நீ ஏதாவது ஒழுங்காக இல்லை அப்படின்னா நான் ஐஷுக்கு கால் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவார். ஸோ அப்படி சொன்ன உடனே வந்து இவர் சைலண்ட் ஆகிடுவார், எனக்கு மட்டும்தான் பயப்படுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பொண்ணு வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. உடனே குரேஷ் இருந்துட்டு அவங்க நம்பரை கொடுத்துட்டு போங்க, நான் கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டினாங்க. ஸோ இந்த வாரம் ரொம்பவே ஃபேமிலி மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்க போகுது. ஸோ பயங்கரமாக இருக்க போகுது. அண்ட் Ramar and Priyankaவோட தம்பி சீக்வன்ஸ் நல்லாயிருக்கும்னு நினைக்கிற ஃபன்னாக. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பாய்.